அன்னை தமிழை வணங்கி அவையோரையும் சபையோரையும் வாழ்த்தி என்னுரையை தொடங்குகின்றேன். தன்னையே கரைத்து பிறருக்கு சுவை கொடுக்கும் உப்பை போன்று தன்னின்பம் துறந்து மக்கள் நலன் காத்த காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். தமிழகத்தின் விடிவெள்ளியாய் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்த இவர் தந்தையின் இழப்பால் கல்வியை துறந்து குடும்ப சுமையை ஏற்ற இவரின் காந்திய வாதமும் போராட்ட உணர்வும் விடுதலை தாகமும் விடுதலை போராட்டத்தில் களமிறங்க செய்தது. அரசியல் வாழ்விலும் அடியெடுத்து வைக்க வைத்து 1953 முதல் 1963 வரை தமிழகத்தின் முதல் அமைச்சராய் விளங்க வைத்தது. தமிழ் மக்களின் கல்வி, பொருளாதாரம், விவசாயம் என எல்லா துறைகளிலும் தலை சிறக்க வைத்தார். தமிழகம் கண்ட முதலமைச்சர்களுள் தலை சிறந்தவராய் விளங்கினார். பிற நாட்டவரும் புகழும் வண்ணம் திகழ்ந்து பெருந்தலைவர் என்ற சிறப்பையும் பெற்று 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் தனது 72வது வயதில் காலமானார். காலத்தால் இல்லாமற் போனாலும் மக்கள் மனதில் என்றும் நிலைத்து நிற்கும் மா மனிதன் காமராஜர். அவர் மறைந்தாலும் அவர் நமக்காக விட்டு சென்ற கல்வியும் விடுதலை வேட்கையும் நம்மை விட்டு மறையாது. தேனினை தேடி செல்லும் வண்டுகளைப் போல நாமும் அவர் அடி சுவடுகளை பின்பற்றி அவர் வழி நடந்து வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்து படித்து பயன்பெற்று பரிசு வெல்ல வாழ்த்துக்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.